உடல் உறுப்பு தானம் செய்யப்பட வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உடல் உறுப்பு தான வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதனை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கருணாகரன், மருத்துவக் கல்லூரி முதல்வர் சித்தி ஆத்திய முன்வரா, மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். உடல் உறுப்பு தானம் செய்வதன் அவசியம் குறித்தும் அதன் மூலம் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் பொதுமக்களுக்கு விளக்கும் வகையில் செவிலியர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் பதாகைகளை ஏந்தியபடி மனித சங்கிலியில் கலந்து கொண்டனர்.
நுரையீரல், சிறுநீரகம் போன்ற பல்வேறு உறுப்புகள் தேவைப்படக்கூடிய மனிதர்களுக்கு அதை தானம் செய்தால் அந்த உயிரிழக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய விபத்துகளிலும் மற்றும் பல்வேறு காரணங்களால் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடியவர்கள் அவருடைய உறுப்புகள் வேறொரு மனித உடலிலே தொடர்ந்து செயல்படுவதற்கும் அவர்களுடைய வாழ்நாளை நீட்டிப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும்.
ஆர்கன் வந்து ஃபெயிலியர் ஆகுறதுனால வந்து இறந்து போகிறதுக்குள்ள சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் இறந்தவங்களோட ஆர்கன்ஸ் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேமிலியும் வந்து என்னன்னைக்குமே உங்களுக்கு தேங்க்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ ப்ளீஸ் எல்லாருமே வந்து ஆர்கன்ஸை டொனேட் பண்ணுங்கள்.
கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. இதில் நானூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் உள்ளடக்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி மனித சங்கிலியில் பங்கேற்றனர்.
ஒரு brain dead person ஒரு டெட் பர்சன்ஸ்க்கு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது மினிமம் எட்டு டு ஒன்பது பேருக்கு அந்த ஆர்கன்ஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம். அதில் முக்கியமான lungs, heart, liver, kidney, eyes இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம நீடி பர்சன்ஸ்க்கு நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம்.